Hello friends, welcome to Anitha Tasty Corner Tamil. இன்றைக்கி ஒரு கப் ரவை, அரை கப் கோதுமை மாவை வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். இந்த டிஃபன் பார்த்தீங்கன்னா ரவையில் செஞ்சதுன்னு நீங்களாக சொல்லாத வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் ரவைனாலே யாருமே சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க, போதும் போதுன்ற அளவுக்கு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அரை கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவும் யூஸ் பண்ணலாம். மைதா மாவு அன்ஹெல்த்தின்றதுனால நான் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து எடுத்ததுமே நிறைய சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கோதுமை மாவு கூட ரவை சேர்த்துருக்கிறதுனால கட்டிப்படாது, ஈஸியாக நமக்கு வந்து மிக்ஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணி ஆக்கிடாதீங்க, ஓரளவுக்கு திக்காகவே இருக்கட்டும். இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரவை வந்து நல்லாவே ஊறிடுச்சு. மறுபடியும் இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் திக்காக இருக்கும். நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரண்டியோட அந்த பின்பகுதியை வச்சு ரவையை ஓரளவுக்கு நல்லா மசிச்சு விடுங்க. மசிச்சு விட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் நல்லா ஃபைனாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு அரை டீஸ்பூன் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். அல்லது பெப்பரை வந்து நல்லா ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க பச்சை மிளகாய் சாப்பிட்றது பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பெப்பரை வந்து ஒன்றும் பாதியமாக இடித்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வறுத்த வேர்க்கடலை ஒன்றும் பாதியமாக நான் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இந்த ரவை ரொட்டி வந்து நம்ம செஞ்சு சாப்பிடும்போது அந்த வேர்க்கடலை, தேங்காய் துருவல் இதெல்லாம் வாயில் கடிப்படும் பார்த்திங்களா, அப்போ வேறு லெவலில் இருக்குங்க. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். மிஸ் பண்ணிடாமல் இந்த ரெசிபியை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நான் சீரகம் சேர்க்க மறந்துட்டேன். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்க்குறேன். நீங்கள் வந்து வெங்காயம் தேங்காயெல்லாம் சேர்த்து பாருங்கள், அந்த டைம்லேயே சீரகமும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டில் சேர்க்க மறந்துட்டேன்றதுனால லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான், பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இங்கே வந்து நான் தோசை தவா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயெல்லாம் தடவிக்கோங்க. தடவிட்டு ஒரு குழி கரண்டி எடுத்து இதில் தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி மாவை சேர்த்து நல்லா திரட்டி விட்டுக்கோங்க.
இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர், நெய் எந்த வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. அதே போல் ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம். இப்போது ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. வெளியில் எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். நல்லா சூடாக சாப்பிடும்போது அந்த வேர்க்கடலையெல்லாம் நல்லா க்ரன்ச்சினஸாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி நீங்கள் நைட்டு வீட்டில் டின்னருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து சைடிஷ் சட்னிலேருந்து நீங்கள் நான்வெஜ் குருமா வரைக்குமே நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.